அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாம் தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். இந்த நாளில் 2 நாளாகமம் புஸ்தகம் 3ஆம் பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். இரண்டாம் குறிப்பேடு பகுதி 3, சாலமோன் திருக்கோவிலை கட்டுதல். பின்பு சாலமோன் எருசலேமில் அவர் தந்தை தாவீதுக்கு ஆண்டவர் தோன்றிய மோரியா மலை மேல் எபூசியராகிய ஓர்னானின் களத்தில் ஆண்டவருக்கு ஒரு இல்லம் எழுப்ப தொடங்கினார். அந்த இடத்தை தாவீது ஏற்கனவே தயார் செய்திருந்தார். தம் ஆட்சியின் 4ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 2ஆம் நாள் சாலமோன் வேலை தொடங்கினார். கடவுளின் இல்லத்தை கட்டுமாறு சாலமோன் இட்ட அடித்தளம் அக்கால அளவின்படி 60 முழ நீளமும் 20 முழ அகலமும் கொண்டதாயிருந்தது. முகப்பில் இருந்த மண்டபம் கோவிலின் அகலத்தை போல் 20 முழ நீளமும் 120 முழ உயரமும் கொண்டதாயிருந்தது. சாலமோன் அதன் உட்புறத்தை பசும்பொன் தகட்டால் மூடினார். கோவிலின் மைய பகுதியை தேவதாரு மரப்பலகைகளால் மூடி இவற்றையும் பசும்பொன்னால் பொதிந்தார். அதன் மேல் பேரீச்சை மடல், சங்கிலி இவற்றின் வேலைப்பாடுகள் பதிக்கப்பட்டன. கோவில் தளத்தை விலை உயர்ந்த கற்களால் அழகுபடுத்தினார். பர்வாயிமின்றி கொண்டு வரப்பெற்ற பொன்னே பயன்படுத்தப்பட்டது. கோவிலின் உத்திரங்கள், நிலைகள், சுவர்கள், கதவுகள் ஆகியவற்றை பொன் தகடுகளால் மூடினார். சுவர்களில் கெருபுகளை பதித்தார். பிறகு கோவிலின் திருத்தூயகத்தை கட்டினார். அதன் நீளம் கோவிலின் அகலத்தை போல் 20 முழம், அதன் அகலம் 20 முழம். அதை ஏறக்குறைய 24 டன் நிறையுள்ள பொன் தகடுகளால் மூடினார். ஆணிகள் 670 கிராம் நிறையுடைய பொன்னால் ஆனவை. மேல் அறைகளையும் அவர் பொன்னால் மூடினார். திருத்தூயகத்தில் இரு கெருபுகளின் உருவங்களை செய்து வைத்து பொன் தகட்டால் மூடினார். அவற்றின் இறக்கைகளின் மொத்த நீளம் 20 முழம். அதாவது ஓர் இறக்கையின் நீளம் 5 முழம். அது கோவிலின் சுவரை தொட்டு கொண்டிருந்தது. அதன் மறு இறக்கையின் நீளமும் 5 முழமே. அது மற்ற கெருபின் இறக்கையை தொட்டு கொண்டிருந்தது. அவ்வாறு இரண்டாவது கெருபின் அளவும், அதாவது ஓர் இறக்கையின் நீளம் 5 முழம். அவ்விறக்கை கோவிலின் சுவரை தொட்டு கொண்டிருந்தது. அதன் மறு இறக்கையும் 5 முழமே. அது மற்ற கெருபின் இறக்கையை தொட்டு கொண்டிருந்தது. இவ்வாறு அகன்று விரிந்த அந்த கெருபுகளுடைய இறக்கைகளின் மொத்த நீளம் 20 முழம். அவை தம் கால்களை ஊன்றி நின்று கொண்டிருந்தன. அவை கோவிலின் மையப்பகுதியை நோக்கிய வண்ணமாயிருந்தன. சாலமோன் நீலம், ஊதா, கருஞ்சிவப்பு, மெல்லிய சணல் ஆகிய நூல்களினால் ஒரு திரையை நெய்ய செய்தார். அதில் கெருபுகளின் உருவங்கள் பின்னப்பெற்றிருந்தன. கோவிலுக்கு முன்பாக 35 முழம் உயரமான 2 தூண்களை செய்தார். அவற்றின் உச்சியில் இருந்த பொதிகைகளின் உயரம் 5 முழம். கழுத்தாணி போன்ற சங்கிலிகளை செய்து தூண்களின் பொதிகைகளின் மேல் பொருத்தி வைத்தார். மேலும் வெண்கலத்தால் 100 மாதுளம் பழங்களை செய்து அவற்றை சங்கிலிகளில் தொங்கவிட்டார். அந்த தூண்களை கோவில் முன்பாக வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலுமாக நாட்டினார். வலப்பக்க தூணுக்கு யாக்கீன் என்றும் இடப்பக்க தூணுக்கு போவாசு என்றும் பெயரிட்டார். திருக்கோவிலுக்கான பொருள்கள். பகுதி 4 தொடர்ந்து வாசிக்கலாம். சாலமோன் ஒரு வெண்கல பலிபீடத்தை செய்தார். அதன் நீளம் 20 முழம், அகலம் 20 முழம், உயரம் 10 முழம். மேலும் கடல் என்னும் வட்ட வடிவமான வெண்கல தொட்டியை அவர் வார்ப்பித்தார். அதன் விட்டம் 10 முழம், உயரம் 5 முழம், சுற்றளவு 30 முழம். அதன் அடியில் சுற்றியுள்ள காளை வடிவங்கள் இருந்தன. 10 முழ அகலத்தில் அவை 2 வரிசைகளாக வைக்கப்பட்டிருந்தன. அவை தொட்டியோடு சேர்த்து வார்க்கப்பட்டிருந்தன. அத்தொட்டி 12 காளைகளின் மேல் அமைக்கப்பட்டிருந்தது. அவற்றுள் 3 வடக்கையும் 3 மேற்கையும் 3 தெற்கையும் 3 கிழக்கையும் நோக்கிய வண்ணம் இருந்தன. காளைகளின் பின்பக்க உட்புறம் இருந்தது. தொட்டியின் கனம் 4 விரல் கடை. அதன் விளிம்பு கிண்ணத்தின் விளிம்பை போன்றும் மலர்ந்த லீலியை போன்றும் இருந்தது. அது 3000 குடம் தண்ணீர் பிடிக்கும். கழுவுவதற்கு 10 கொப்பரைகளை செய்து 5 வலப்பக்கத்திலும் 5 இடப்பக்கத்திலும் அவர் வைத்தார். எரிபலிகளுக்கான அனைத்தும் அவற்றில் கழுவப்பட்டன. குருக்கள் தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக கடல் பயன்படுத்தப்பட்டது. மேலும் அவர் 10 பொன் விளக்கு தண்டுகளை அவற்றிற்குரிய நியமத்தின்படி செய்து 5 வலப்புறமும் 5 இடப்புறமாக தூயகத்தில் வைத்தார். 10 மேசைகளை செய்து 5 வலப்புறம் 5 இடப்புறமாக தூயகத்தில் வைத்தார். 100 பொற்கிண்ணங்களையும் செய்தார். குருக்களின் முற்றத்தையும் பெரிய முற்றத்தையும் அமைத்தார். முற்றத்தின் வாயில்களை அமைத்து அவற்றின் கதவுகளை வெண்கல தகட்டால் மூடினார். கடலை வலப்பக்கம் தென்கிழக்கே நிறுவினார். நீராம் பாத்திரங்களையும் சாம்பல் அள்ளு கருவிகளையும் கிண்ணங்களையும் செய்தார். இவ்வாறு அரசர் சாலமோன் கட்டளையிட்டபடி கடவுளின் இல்லத்திற்கான வேலைகளை அவர் செய்து முடித்தார். அவை யாவன: 2 தூண்கள், 2 தூண்களின் உச்சியில் கிண்ண வடிவம் கொண்ட 2 பொதிகைகள், தூண்களின் உச்சியில் உள்ள அப்பொதிகைகள் மூட 2 வலைப்பின்னல்கள், அவ்விரு வலைப்பின்னல்களுக்கான 400 மாதளை வடிவங்கள். அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றிலும் மாதுளை வடிவங்கள் இரு வரிசைகளில் வைக்கப்பட்டிருந்தன. வலைப்பின்னல்கள் தூண்களின் கிண்ண வடிவம் கொண்ட பொதிகைகளை மூடியிருந்தன. மேலும் அவன் செய்தவை கொப்பரைகள், அவற்றுக்கான தள்ளு வண்டிகள், ஒரு கடல், அதன் கீழ் 12 காளைகள், பாத்திரங்கள், அள்ளுக்கருவிகள், முட்கரண்டிகள் மற்றும் துணைக்கலன்கள். ஈராம் அபி ஆண்டவரின் இல்லத்துக்கு வேண்டிய பாத்திரங்களை கலப்பற்ற வெண்கலத்தால் சாலமோனுக்கு செய்து கொடுத்தான். அரசர் சுக்கோத்துக்கும் செரேதாவுக்கும் இடையில் உள்ள யோர்தான் சமவெளி களிமண் பகுதியில் அவற்றை வார்ப்பித்தார். சாலமோன் செய்த கலன்கள் எல்லாம் கணக்கில் அடங்கா. அவற்றுக்கான வெண்கலத்தை நிறுத்த மாளாது. சாலமோன் கடவுளின் இல்லத்திற்கு வேண்டிய கலன்கள் எல்லாவற்றையும் பொற்பலிபீடத்தையும் திருமுன்னிலை மேஜைகளையும் திருத்தூயகத்திற்கு முன்பாக முறைப்படி வைக்க வேண்டி விளக்கு தண்டுகளையும் ஏற்க வேண்டிய அகல்களையும் பசும்பொன்னால் செய்தார். அதே போன்று மலர்களையும் அகல்களையும் அணைப்பான்களையும் பசும்பொன்னால் செய்தார். கத்திரிக்கோள்களையும் தீர்த்த செம்புகளையும் கரண்டிகளையும் தூப கலசங்களையும் பசும்பொன்னால் செய்தார். மேலும் கோவிலில் வாயில்களையும், அதாவது திருத்தூயக கதவுகளையும் தூய கதவுகளையும் தங்கத்தால் செய்தார். பகுதி 5ஐயும் தொடர்ந்து வாசிக்கலாம். இவ்வாறு சாலமோன் செய்து வந்த ஆண்டவரின் இல்ல பணி முடிவுற்ற பொழுது அவர் தம் தந்தை தாவீது கடவுளுக்கு அர்ப்பணித்தவற்றை எல்லாம் கொண்டு வந்து பொன் வெள்ளியையும் எல்லாவித கலன்களையும் கடவுள் இல்லத்தின் கருவூலங்களில் வைத்தார். உடன்படிக்கை பேழையை கோவிலுக்கு கொணர்தல். பின்பு சாலமோன் ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை சீயோன் என்ற தாவீதின் நகரிலிருந்து கொண்டு வருவதற்காக இஸ்ரேலின் பெரியோர், எல்லா குலத்தலைவர்கள், இஸ்ரேல் மக்களின் குடும்பத் தலைவர்கள் ஆகியோரை எருசலேமில் ஒன்று கூட்டினார். அவ்வாறு இஸ்ரேலின் எல்லா ஆள்களும் 7ஆம் மாத திருவிழாவின் போது அரசர் முன் கூடினார். இஸ்ரேலின் பெரியோர் அனைவரும் வந்த பின் பேழை எடுத்து அதையும் சந்திப்பு கூடாரத்தையும் அங்கிருந்த புனித கலன்களையும் கொண்டு வந்தனர். லேவிய குருக்களே அவற்றை கொண்டு வந்தனர். சாலமோன் அரசரும் பேழைக்கு முன்பாக கூடியிருந்த இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதும் எண்ணற்ற கணக்கற்ற கிடாய்களையும் காளைகளையும் பலியிட்டனர். அவ்வாறே குருக்கள் ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை கோவிலின் கருவறையாகிய திருத்தூயகத்திற்கு கொண்டு வந்து அதற்குரிய இடமாகிய கெருபுகளின் இறக்கைகளுக்கு கீழே வைத்தனர். கெருபுகள் பேழை வைக்கப்பட்ட இடத்தின் மேல் தங்கள் இறக்கைகளை விரித்து பேழையையும் அதன் தண்டுகளையும் மூடிக்கொண்டிருந்தன. பேழையின் தண்டுகள் நீளமாயிருந்ததால் அவற்றின் முனைகள் கருவறையில் பேழைக்கு முன் தெரிந்தன. ஆனால் வெளியிலிருந்து காண இயலாது. பேழை இன்று வரை அவ்விடத்திலேயே இருக்கிறது. இஸ்ரேலர் மக்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட பின்பு ஆண்டவர் ஓரேபில் அவர்களோடு உடன்படிக்கை செய்கையில் மோசே அவர்களுக்கு கொடுத்திருந்த 2 கற்பலகைகளை தவிர வேறென்றும் அப்பேழைக்குள் இருக்கவில்லை. குருக்கள் தூயகத்திலிருந்து வெளியே வந்தபொழுது அவர்கள் அவர்களது பிரிவின் முறைகளை கணிக்காமல் அனைவரும் தங்களை புனிதப்படுத்தி கொண்டனர். லேவிய பாடகர், அதாவது ஆசாப், ஏமான், எதுத்தூன் என்போரின் புதல்வரும் உறவினரும் மென்துகில் அணிந்து கைத்தாளங்களையும் தம்பூர்களையும் யாழ்களையும் இசைத்து பலிபீடத்தின் கீழ்திசையில் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களோடு 120 ஆசாரியர் எக்காளங்களை ஊதி கொண்டிருந்தனர். எக்காளம் ஊதுவோரும் பாடகரும் இணைந்து ஒரே குரலில் ஆண்டவருக்கு மாட்சியும் நன்றியும் செலுத்தினர். அவர்கள் எக்காளம் ஊதி கைத்தாளம் கொட்டி இசைக்கருவிகள் மீட்டி ஆண்டவர் நல்லவர் என்று என்றும் உள்ளது, அவர் தம் இரக்கம் என்று ஒரே குரலில் ஆண்டவருக்கு புகழ் இசைத்தனர். மேகம் ஆண்டவரின் இல்லத்தை நிரப்பிற்று. மேகத்தை முன்னிட்டு குருக்கள் அங்கு நின்று திருப்பணி புரிய இயலவில்லை. ஏனெனில் ஆண்டவரின் மாட்சி கடவுளின் இல்லத்தை நிரப்பிற்று. பிரியமானவர்கள், இந்த நாளிலே வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்டு 2 நாளாகமம் புஸ்தகம் 2ஆம் குறிப்பேடு 3, 4 மற்றும் 5 வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருந்தார்கள். கர்த்தர் நம்மை நம் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.